போச்சுன்னா மறுபடியும் இன்னொருத்தனை இன்னொரு மதுரை செல்வாவையும் இன்னொரு கார்த்தியும் தேடிட்டு அவ போயிடுவான்.
ம். மதுரை செல்வா, மதனு, அழகுராஜா, இந்த 4 பேரையும் சொல்லணும்.
அவன் அந்த மாதிரி ஆள் தான். ம்
மதுரை கார்த்தி, தென்கார்த்தி.
ஆமா, அழகுராஜா சொல்லாதீங்க, 6 நாள் வரைஞ்சு கட்டிட்டு வந்துருவாரு.
ம். ஏன்
அழகுராஜா சொல்ல வேண்டாம், விமலை சொல்லுங்க, இல்ல முத்துராஜா சொல்லுங்க, மதுரை கார்த்தி சொல்லுங்க.
விமலு, முத்துராஜா, மதுரை கார்த்தி, மதுரை செல்வா, மதிவாணன்.
ம் ம் மதிவானு எல்லாருக்கிட்டையும் இப்படிதான் போய் படுத்து படுத்து இந்த காசை புடிங்கிட்டு ஓடிட்டா இவளுக்கு இதே வேலை.
உன் வண்டவாளத்தை கேட்டால் யார்கிட்டையும் கேட்க வேண்டாம். மதிவாணன் கிட்ட கேட்டாலே புளிக்குழம்பு புளிக்குழம்புன்னு உன்னை புட்டு வச்சிருவாரு.
ம் அதையும் சொல்லுங்க காமெடியா, அதையும் சொல்லுங்க காமெடியா.
அங்கே போய் கேட்டுக்கலாம். புளிக்குழம்பு நீ சொல்லுவிய மதிவாணனை டிக்டாக்ல போய் புளிக்குழம்பு உனக்கு வேலை இல்லையா, புளிக்குழம்பு வச்சு கூப்பிடு. மதிவாணன் வந்தாரு உன்னை புளிய கொட்டை எடுத்து விட்டுருவாருடி.
அதான் சொல்லுங்க, மேல ரெண்டையும் கீழே ஒன்னே அடுத்து புளி குழம்பு வச்சிருவாப்புலடி அப்படின்ட்டுங்க. அப்பதான் காமெடியா போயிடும்.
மதிவாணன் வந்தாருன்னா பூ புண்டை எடுத்துனே சொல்ல வேண்டியதுதான். அதெல்லாம் ஐடி போவாது.
அடுத்து புளி குழம்பு வச்சு ஐடிலாம் போகாது, அடுத்து புளி குழம்பு வச்சுட்டு போயிடுவாரு.
நீ சொல்லுவிய புளிக்குழம்பு புளிக்குழம்புன்னு, அவர் உன்னோட இதை அடுத்து அப்படியே சொல்லணும். அடுத்து புளிக்குழம்பே வச்சுட்டு போயிடுவாருடி.
ஆமா, அப்புறம் அப்புறம் இதையும் சொல்லுங்க, மதிவானங்கிட்ட போய் தான் மதிவானம் தான் உனக்கு இது அதை சொல்லாங்க, இப்படி சொல்லுங்க, உனக்கு எதாவது எய்ட்ஸ் நோய் இருக்குதாம்மா, அதை வச்சுக்கிட்டு எப்படி தங்கி தின்னு இப்படி ஊர் பூரா ஊர் மேய்ச்சிட்டு அப்படின்னு சொல்லுங்க.
ஆ ஏன் அவகிட்ட போவாதீங்கடா, அவகிட்ட எய்ட்ஸ் நோய் இருக்குடா, மதிவாணனே ஆடியோ போட்டதெல்லாம் இருக்குது.
ஆமா, மதுரை செல்வாவே இன்னும் செக்அப் பண்ணிட்டு.
அதனால கார்த்தி உனக்கு நல்லதுக்கு தான் சொல்கிறேன், தயவு செஞ்சு வந்துரு. சுகந்தியை விட்டு வந்து இன்னொரு லைஃப், உனக்கான லைஃப்பை நீ வந்து தேடிக்கோ.
ம்
நான் வேணாம்.
ஆமா, அதை விட்டுட்டு அவ கூட போய் எய்ட்ஸ் நோய் வாங்கிட்டு செத்து போயிடாரா அப்படின்னு ஒரு பிட்டை போடுங்க.
ம். சத்தியமாக மனசார சொல்கிறேன் கார்த்தி, அவ தயவு செஞ்சு சுகந்திக்கிட்டேருந்து வந்துரு.
அவகிட்ட
நீ என்ன கல்யாணம் பண்ணி
அவகிட்ட போய் எய்ட்ஸ் நோய், அதான் அவகிட்ட போய் எய்ட்ஸ் நோய் வாங்கிட்டு வந்துரு, இனி என்ன கூட கல்யாணம் பண்ண வேண்டாம்ப்பா, வேற ஒரு நல்ல பிள்ளைய கல்யாணம் பண்ணு சாமி, உன் கையெடுத்து கும்பிடுறேன், நீ நல்லா இருக்கணும்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஆ
நீ என்னை விட்டு
நீ நல்லா இருக்கணும்னு தான் நினைக்கிறேன். ஆனால் நான் வந்து எதுக்கு அப்படி வீடியோ போட்டேன்னா வந்து உன்னை சொல்ல பழி வாங்கும் போது இப்படியாவது பண்ணினாவது கார்த்தி நீ எனக்கு அடப்பன்னு நினச்சேன்.
போனாலும் நீ வந்து நல்லா
ஆனால் நான் உன்னை இந்த மாதிரியெல்லாம் பண்ணுறதுனால நீ குப்பையில் போய் விழுந்துட்ட.
அதெல்லாம் இதெல்லாம் இல்லை இல்லை இல்லை, இதெல்லாம் தேவையில்லாத வேறு. இப்போ நீங்க பேசுனதான் தேவையில்லாத வேறு.
ம்
அரவணைப்புங்கிறது அரவணைப்பா தான் இருக்கணும்.
ம் ம்
அங்கேயே வந்து மிரட்டலா இருக்கக்கூடாது. நான் பழி வாங்கினேன் அவன் அப்படி இப்படி இந்த வார்த்தையை அங்கே உள்ள கொண்டு வரவே கூடாது.
ம்.
அதனால தான் சொல்றேன் கார்த்தி,
அவளுக்கு எய்ட்ஸ் இருக்கு, தயவு செஞ்சு வந்துரு கார்த்தி. அவகிட்ட இருந்து அப்படியே அழுகுற மாதிரியே பேசணும்.
நம்ம போய் நீயும் போய் எய்ட்ஸ் நோய் வாங்கிட்டு வந்துடாதடா. நீ என்ன கல்யாணம் பண்ணலன்னாலும் பரவாயில்ல, வேற ஒருத்தையும் கல்யாணம் பண்ணி அவ வாழ்க்கையும் சீரழிச்சிடாத. அவன் கூட போய் நீ எய்ட்ஸ் நோயை வாங்கி அவ வாழ்க்கையும் சேர்த்து கெடுத்துக்கிறாத.
ம். நான் இப்போதான் அழுவ போகிறேன். இப்போதான் நான் அழுகுற சீனே வரப்போகுது, சத்தம் போடாதீங்க. தயவு செஞ்சு வந்துரு கார்த்தி.
ம்
அவன் அழுதுருவான் அப்பயே. நான் வந்துரு கார்த்தி, அவன்கிட்ட நீ போயிடாத கார்த்தி, தயவு செஞ்சு நீ என்ன கல்யாணமே பண்ணிக்கணும்.
ம்
மனசுக்கு பிடிச்ச மாதிரி உங்கள் வீட்டில் பார்க்குற பொண்ணும் யாரை வேணா நீ கல்யாணம் பண்ணிக்கோ. சத்தியமாக சொல்கிறேன், இந்த நிமிஷத்துலேருந்து வந்து சத்தியமாக இனிமேல் எனக்கு கார்த்தி வேணும்னு நான் வந்து நிற்கவே மாட்டேன். உன் வீட்டு எய்த்தாப்புல நிற்க மாட்டேன். நீ கல்யாணம் மட்டும் சந்தோஷமா இருடா, அதுவே எனக்கு போதும்டா. ஆனால் அவகிட்ட மட்டும் போயிடாத.
ம் ம் ம்
இது வரை நான் எப்படி வேணாலும் உன்னை வீடியோ போட்டிருப்பேன், நீ கிடைப்பேங்கிற ஒரு நம்பிக்கையில இருந்தேன். ஆனா வந்து நீ என்ன பண்றேன்னா நான் பண்ற டார்ச்சர்னாலேயே நீ சுகந்திக்கிட்ட போய் மாட்டிக்கிட்ட. இனிமே நான் உனக்கு ப்ரெஷர் கொடுக்கல, வந்துரு.
ம் சூப்பர். ம்
நான் ப்ரெஷர் கொடுத்ததுனால தான் நீ அப்படி போயிருக்க. நான் உன்னை டார்ச்சர் பண்ணாம நான் அமைதி ஒதுங்கி வந்திருந்தேன்னா உனக்கு வீடியோ போடாம இந்த அந்த அவகிட்ட போய் சிக்கியிருக்க மாட்டேன்.
ம்
இனிமே உன்னை பத்தி பேசவே மாட்டேன்டா கார்த்தின்றணும் ஒரே வார்த்தையில.
ம். இப்போ நீங்கள் சொன்ன கண்டென்ட் சூப்பர் கண்டென்ட்.
ஆனா நீ அவ கூட வாழக்கூடாது.
இப்போ நீங்கள் சொன்ன கண்டென்ட் சூப்பர் கண்டென்ட். இதை அப்படியே ஃபாலோ பண்ணிட்டீங்க அப்படின்னா
ம்.
மொத்த மீடியாவும் உங்களை திரும்பி பார்க்கும்.
அழுவுற இந்த சீன், இது அழுவுற சீன் தான் இங்க ட்ரெண்டு.
ஆமாம், அழுகுற சீனில் வந்து ட்ரெண்ட் ஆயிடுச்சு அப்படின்னா அதுவும் வந்து லைட்டாக தான் கண்ணை கசக்கின்னு ரொம்ப கண்ணீர் வரக்கூடாது, அதுவும் ஒரு வயலண்ட்டாக போயிடும்.
ம் ம்.
அதனால் வந்து நீங்கள் அதை வந்து நல்லா ஃபாலோ பண்ணி கரெக்டாக நீங்கள் கொண்டு போயிட்டீங்க அப்படின்னா மொத்த மீடியாவும் உங்களை ஃபாலோ பண்ணும். அடுத்த நிமிஷம் உங்கள் கண்டென்ட் எல்லாரும் திருடி திருடி கொண்டு போய் அவன் அவன் சேனலில் போட்டு.